நமது மேல திருப்பந்துருத்தி பங்கானது எட்டாவது பங்கு தந்தை ஆகிய அருள்பணி லூர்துசாமி அவர்களை ஆடம்பர வரவேற்புடன் பெரும் மகிழ்ச்சியோடு இன்றைய நாளில் இக்கல்வாரி திருப்பலி வழியாக தந்தை அவர்களை நாம் வரவேற்றிருக்கின்றோம். நம்முடைய பங்கு இன்றைய நாளில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கின்றது. இந்த ஆசீர்வாதமிக்க நாளில் பங்கு பொறுப்புகளை ஒப்படைக்கின்ற பொறுப்பை தலைமையேற்று நடத்தி வந்திருக்கின்ற பேரருள் தந்தை நமது மெக்கேல்பட்டி பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருள்பணி இன்னோசென்ட் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வதில் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நமது பங்கு எனக்கு முதல் பங்கு அனுபவமாக இருந்த போதில் எல்லா விதத்திலும் எனக்கு மிக உறுதுணையாக இருந்தவர் தந்தை இன்னோசென்ட் அடிகளார் அவர்கள். இந்த மறைவட்டத்தை தலைமை பொறுப்பேற்று எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்ற அத்துணை நற்பண்புகளையும் பெற்றிருக்கின்றவர். சிறப்பாக எங்களைப் போல இளம் குருக்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வழிகாட்டி, ஒரு எடுத்துக்காட்டு. ஏனென்றால் இந்த பங்கை பங்கு தந்தையாக பொறுப்படுத்தும் பொழுது ஒரு சில இக்கட்டான சவால்களை சந்தித்தேன். அப்பொழுதெல்லாம் தந்தை அவர்கள்தான் எனக்கு மிக மிக ஒரு சப்போர்ட்டாக இருந்தார்கள். தந்தையவருடைய உதவிதான் இந்த இரண்டு வருடங்கள் எனக்கு இங்கு பணி செய்ய ஒரு உத்வேகத்தை தந்தது. உபசரிப்பில் அவரை மிஞ்ச இந்த மறை மாவட்டத்தில் யாருமே இல்லை. சிறுவர்கள் பெரியவர்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைவருக்கும் சக மதிப்பை, மரியாதையை, பாசத்தை பொழிகின்ற ஒரு மிகப்பெரிய மனம் படைத்தவர். ஆகவே இன்றைய நாளில் தந்தை அவர்கள் நம்முடைய பங்கிற்கு வருகை தந்து இந்த பொறுப்புகளை தலைமையேற்று நமக்கு புதிய பங்கு தந்தையை வாழ்த்தி நம்முடைய பங்குக்கு நியமித்த தந்தை அவர்களை நமது பங்கின் சார்பாக ஊர் நாட்டாமைகள் இந்த பொன்னாடையை போர்த்தி அவர்களை கௌரவித்து வாழ்த்துவார்கள்.
அடுத்தபடியாக நமது பங்கிற்கு புதியதாக பொறுப்பேற்றிருக்கின்ற பாசத்திற்குரிய அருள்பணி லூர்துசாமி அவர்களையும் நமது ஊர் நாட்டாமை அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றார்கள். அன்றைய நாளில் இந்த பொறுப்பேற்பு விழாவிற்கு நம்மளுடைய பங்கில் முன்னாள் பங்கு தந்தையாக பணியாற்றிய குருக்கள் இங்கு வந்திருப்பது நம் அனைவருக்கும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவ்வகையில் அருள் தந்தை யார் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படின்னு அருள் தந்தை ரோசரி பிரதீப் அவர்கள் நம்முடைய பங்கிற்கு பங்கு தந்தையாக வந்திருந்தார்கள். ஆகவே இன்றைய நாளில் வருகின்ற அவர்களுக்கு நமது மண்ணின் மைந்தர் அருள்பணி சதீஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பார்கள். அடுத்தபடியாக நமது முன்னாள் பங்கு தந்தை அருள்பணி ஜேம்ஸ் அவர்களுக்கும் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து அவர்களை வரவேற்பார்கள். அடுத்தபடியாக அருள்பணி சதீஷ் அவர்களையும் அருள்பணி மண்ணின் மைந்தர் சதீஷ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து நம்முடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் எங்களுடைய சபையின் மூத்த அருள் தந்தை பல இடங்களில் எங்களுடைய சபை வளர்ந்து செழித்துவதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர். அவர்கள் வயதான பொழுதிலும் தோற்றம் அவ்வாறு இருக்கின்றலாம், ஆனால் அவருடைய உழைப்பு, அவர் சின்னம் மக்களுக்காக புரிகின்ற இறைப்பணி எங்கள் அனைவரையும் வியக்க வைக்கின்றது. அந்த வகையில் இன்றைய நாளில் இங்கு வருகை தந்து நமக்காக ஜெபித்து இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருள்பணி லூர்துராஜ் அவர்களை வாழ்த்தி இந்த பொன்னாடையை நமது மண்ணின் மைந்தர் அவர்கள் அணிவித்து மகிழ்வார்கள். நமது கும்பகோண மறை மாவட்டத்தின் மற்றொரு பங்காகிய வடக்கலூரில் பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அருள்பணி ஜேம்ஸ் அவர்களையும் பொன்னாடை அணிவித்து நம்முடைய நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். எனது வகுப்பு தோழர் அருள் தந்தை அசோக் அவர்கள் அவ்வப்பொழுது நம்முடைய பங்கிற்கு பல நிகழ்வுகளுக்கு வந்திருக்கின்றார். அவர் மறையுரையில் சிறந்தவர். ஆகவே இன்றைய நாளில் நம்முடைய பங்கிற்கு வருகை தந்த அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். எங்களது சபையின் இளம் குரு தற்போது தங்களுடைய மேல் படிப்பிற்காக அயல் நாட்டிற்கு சென்று விடுமுறைக்காக வந்திருக்கின்ற அருள்பணி எழில் அவரையும் நாம் வாழ்த்தி இந்த நாடையை மகிழ்வோம். அன்புக்குரியவர்களே, நமது ஊர் திருவிழாவின் பொழுது ஊர் நாட்கள் என்னிடமிருந்து பெற்றுக்கொண்ட கோவில் நகையை அவர்கள் இன்றைய தினத்தில் கொடுத்திருக்கின்றார்கள். அதே போல அவர்கள் தர வேண்டிய அந்த முப்பதாயிரம் ரூபாய் தொகையையும் கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நான் அந்த பணத்தை நம்முடைய ஆலய வளர்ச்சி பணிக்காக இப்போது பொறுப்பேற்றிருக்கின்ற அருள்பணி லூர்து சாமி அவர்களிடம் நான் இதை ஒப்படைக்கின்றேன். அவர்களுடைய ஆலயத்திற்கு என்ன தேவை என்பதை மனதில் கொண்டு அவர்களுடைய பணியை தொடங்குவார்கள்.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நமது பாசத்திற்குரிய பங்கு தந்தை அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
அதற்கு அதற்கு முன்பாக அன்புக்குரியவர்களே, நமது முன்னாள் பங்கு தந்தை வின்சென்ட் செல்வம் அவர்களை பற்றி நான் பெருமையாக பேசினேன். அவை அனைத்தும் உண்மை. இன்னொன்று கூட சொல்ல மறந்துட்டேன். அவர்கிட்ட வந்து இந்த நோங்கிற வார்த்தையே இல்லைங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையோ, எனக்கு கஷ்டமா இருக்கு அவர் போறது. அப்படிதானே? நோங்கிற வார்த்தையே கிடையாது. எப்பொழுது எது கேட்டாலும் சரிங்க சாமி, சாமி. அவரை அன்போடு தம்பி தம்பிலாம் கூப்பிடுவேன். தம்பி இதை கொஞ்சம் பூசைக்கு போகணும், செஞ்சிடறீங்களா? சரிங்க சாமி. அங்கே போயிடுவோமா, போய் போலீஸை பார்ப்போம், சரிங்க சாமி. எந்த வார்த்தை எந்த ஒரு வேலையை சொன்னாலும் சரி என்ற வார்த்தையை மட்டும் சொல்லி மிகச் சிறப்பாக நமது மறை வட்டத்திற்கும் இந்த பங்கிற்கும் அவர்கள் உழைத்திருக்கிறார்கள். ஆகவே நமது அன்பையும் பாசத்தையும் நன்றியையும் காட்டுகின்ற விதத்திலே நமது மறை வட்டத்தின் சார்பாக தந்தை அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து அவரை நான் வாழ்த்துகிறேன். பலத்த கரவொலி எழுப்பி அவர் எங்க போறாரு தெரியுமில்ல? எங்க போறாரு? அவர் மாற்றலாரு அமெரிக்கா போறார். போட்டு போட்டு நல்லா இருக்கும். ஆகவே அவரை வாழ்த்துவோம். அவர் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக செயல்படுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே மீண்டும் அவரை நான் வாழ்த்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அதே போல வந்திருக்கின்ற அருள் தந்தை லூர்து சுவாமி தந்தை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நமது பங்கிற்கும் நமது மறைவட்டத்திற்கும் வருக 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 என்று சொல்லி அவரை அன்போடு வரவேற்று இந்த பொன்னாடையை அணிவிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மகிழ்ச்சியான நாளில் இந்த திருப்பலியில் இங்கு வந்து பொறுப்புகளை வழங்கிய நமது மைக்கேல்பட்டி மறைவட்ட அதிபர் அருட்பணி அருணேசன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் இறை மக்களுடைய சார்பாகவும் என்னுடைய நன்றிகளையும் ஜெபங்களையும் அருள் தந்தை அவர்களுக்கு கூறிக்கொள்கின்றேன்.
அருட்தந்தை வின்சென்ட் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக பணிபுரிந்திருக்கின்றார் என்பது நீங்கள் ஒவ்வொருவருமே அறிந்த ஒரு உண்மை. மாற்றலாகி செல்கின்ற பொழுது ஒவ்வொரு அருள் பணியாளருக்கும் எந்த வகையான மனநிலையோடு இருப்பார்கள் என்பதை நான் பல இடங்களிலே அனுபவித்திருக்கின்றேன். ஆகவே இன்றைய தினத்தில் பிரியாவிடை சென்று பிரியாவிடை பெற்று செல்லக்கூடிய அருட்தந்தை வின்சென்ட் அவர்களுக்கு என்னுடைய சார்பாகவும் இங்குள்ள அருட்பணியாளர்கள் இறை மக்களின் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறையாக அருட்பணி அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் கூறிக்கொள்வோம். அதோடு இந்த நிகழ்வில் பங்கெடுக்க வந்த அருட்பணியாளர்கள் இறை மக்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஒரு முறையாக என்னுடைய வாழ்த்துக்களையும், குறிப்பாக இந்த நல்ல நாளிலே எல்லா வகையான ஏற்பாடுகள் அருட்பணியாளரோடு சேர்ந்து செய்திருக்கிறீர்கள். ஆகவே இறை மக்களாகிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஏற்பாடு செய்த அனைத்து இறை மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் ஜெபங்களையும் மீண்டும் ஒரு முறையாக கூறிக்கொள்கின்றேன். Thank you. Father சொன்னார், பூசை எப்படி நீங்கள் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திருப்பலி நேரங்களில் எந்த வகையான மாற்றமும் இல்லை. வழக்கம் போல் ஃபாதர் எப்படி நடத்தாரோ அதன் பிறகுதான் வழக்கம் போல் திருப்பகளில் திருப்பலிகள் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் பின்னர் அறிவிக்கப்படும். இறுதி ஜெபத்திற்காக எழுந்து நிற்போம்.